மதுரைக்கும் திருப்போரூருக்கும் என்ன தொடர்பு? மதுரை என்றால் மீனாட்சி அம்மனும், திருப்போரூர் என்றால் முருகனும் என்பது எல்லோருக்கும் தெரிந்ததே. மதுரைக்கு அருகில் உள்ள திருப்பரங்குன்றம் என்று கூறினாலாவது இரண்டுக்கும் தொடர்பு இருக்கும் என்று கருத வாய்ப்பு உண்டு. ஆனால் மதுரைக்கும் திருப்போரூருக்கும் எப்படி தொடர்பு உண்டானது என்றும் அதற்கு காரணமான வரலாறு என்ன என்றும் தெரிந்து கொள்ளலாமா? மதுரையில் பிறந்து வளர்ந்த சிதம்பர சுவாமிகள் சிறு வயதிலிருந்தே தினமும் அன்னை மீனாட்சி அம்மனை தரிசித்த பிறகே தனது வேலைகளை செய்து வந்தார். இளமையிலேயே கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கி தமிழ் மொழியில் உயர்ந்த ஞானாசிரியனாக திகழ்ந்ததால் சிதம்பர கவிராயர் என்றும் அழைக்கப்பட்டார். தமிழ் புலமையும் ஆன்மீக ஞானத்திலும் சிறந்து விளங்கும் சிதம்பர கவிராயரின் சிறப்பை அறிந்த அவிநாசியில் வசித்து வந்த செல்வந்தர் தனது மகனுக்கு கல்வி கற்பிப்பதற்காக அவரை தமது இல்லத்திற்கு வரவழைத்தார். அதையடுத்து சிதம்பர கவிராயர் அவிநாசியில் தங்கியிருந்த போது செல்வந்தருக்கு பிள்ளை பாக்கியம் அருளிய கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த குமார தேவசுவாமியை சந்தித்தார். அவர் போரூரில் உள்ள தனது குருநாதர் சாந்தலிங்க சுவாமிகளிடம் அழைத்து சென்றார். அங்கு சாந்தலிங்க சுவாமியை சந்தித்த சிதம்பர கவிராயரை இவனுக்கு தீட்சை அளித்து உனது சீடனாக ஏற்றுக்கொள் என்று குமாரதேவரிடம் சாந்தலிங்க சுவாமி கூறினார். அவ்வாறே சிதம்பர கவிராயரும் துறவு வாழ்க்கை மேற்கொண்டார். ஒரு நாள் சிதம்பர சுவாமிகள் தியானத்தில் மூழ்கியிருந்த போது தோகை விரித்தபடி ஆடும் மயில் ஒன்றை கண்டார். இது குறித்து குருநாதர் குமாரதேவரிடம் விளக்கம் கேட்டபோது, நீ உடனே மதுரைக்கு சென்று மீனாட்சி அன்னையை வழிபட அதற்கான காரணம் தெரிய வரும் என்று அவர் கூறினார். அதன் பேரில் சிதம்பர சுவாமிகள் மதுரை சென்று அன்னை மீனாட்சியை குறித்து நாற்பத்தைந்து நாட்கள் கடுந்தவம் இருந்து வழிபட அன்னை மீனாட்சி அவருக்கு நேரில் காட்சி தந்தாள். அப்போது வடக்கில் யுத்தபுரி, அதாவது தற்போதைய திருப்போரூர் என்ற ஊரில் எனது குமாரன் கந்தவேலின் திருமேனியை வழிபாட்டுக்கு கொண்டு வந்து பழைய கோவிலை கண்டுபிடித்து கும்பாபிஷேகம் நடத்து என்று உத்தரவிட்டார். அதை கேட்ட சிதம்பர சுவாமிகளும் இப்போதே புறப்படுகிறேன், கந்தவேலின் கோயிலை கண்டுபிடித்து வழிபாடு செய்திட ஏற்பாடு செய்கிறேன் என்று உறுதி உறுதிமொழி கொடுத்தார். அதன் பின்னர் மதுரையிலிருந்து புறப்பட்ட சிதம்பர சுவாமிகள் வழியில் விருத்தாச்சலத்தில் உள்ள தனது குருநாதரை வணங்கி குருவருள் பெற்று யாத்திரையை தொடங்கியவர் திருப்போரூரை வந்தடைந்தார். அங்கிருந்த ஊர் மக்களுக்கு முதலில் முருகன் கோவிலை பற்றி எதுவும் தெரிந்திருக்கவில்லை. அவர்கள் வழிபட்ட விநாயகர் கோவில் அருகே தங்கி அந்த பனங்காட்டில் ஒரு நாள் பெண் பனைமரம் ஒன்றின் அடியில் முருகப்பெருமானின் சுயம்பு வடிவை கண்டுபிடித்தார். அதையடுத்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் பல்லவர்களால் கட்டப்பட்டு மண்ணோடு மண்ணாகி புதருக்குள் மூழ்கி போயிருந்த பழமையான கோயிலை முருகனருளால் கண்டுபிடித்து வெளிக்கொண்டு வந்தார். இவ்வாறாகவே தற்போதிருக்கும் திருப்போரூர் முருகன் கோவில் அனைவரின் தரிசனத்திற்கு வந்தது. அதற்கு அன்னை மீனாட்சியின் அருள் பெற்ற சிதம்பர சுவாமிகள் முக்கிய காரணகர்த்தாவாக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சிதம்பர சுவாமிகளின் ஜீவசமாதி சென்னை வேளச்சேரியில் உள்ள தண்டீஸ்வரர் கோவிலுக்கு முன்பாக மெயின் ரோட்டிலேயே இருப்பது இன்றும் பலருக்கும் தெரியாமல் உள்ளது.